வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. Siddharssecrets YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அமாவாசை சிறப்பு வழிபாடு 16 அக்டோபர் மாதம் 2020 அதிகாலை முதல் துவங்கி அன்று நள்ளிரவு கடந்து 17ஆம் தேதி நள்ளிரவு 2 மணி, அதாவது விடியகாலை 2 மணி அளவில் முடிவடைகிறது. 22 மணி நேரம் சுமாராக அமாவாசை இருக்கிறது. இந்த வெளிநாட்டு அன்பர்கள் உங்களுடைய உள்நாட்டு சூரிய உதய தினத்தை அனுசரித்து அந்த அளவுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அழைக்கவும். Yogadhandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai, 9382689894. For foreigners, please check your local sunrise time and <coughs> adjust to IST time. Pray as your local sunrise time as per our IST time. Thank you. Any doubts, call me. Yogadhandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சித்தர் தவ யோக மனோசக்தி நிலையம் சார்பாக நாளை புரட்டாசி மாத அமாவாசை சிறப்பான வழிபாடு 250 வகை யாக மூலிகை பொடியுடன் சிறப்புடன் உலக மக்கள் நன்மை பெறவும், கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து மக்கள் எல்லோரும் விடுபடவும் நாளை காலையிலிருந்து மாலை 6 மணி வரை சிறப்புடன் நடைபெற உள்ளது. நாளை இரவும் அது வழக்கமான 9 மணி பிரார்த்தனை உண்டு. அதுபோல் உங்களுடைய சொந்த பிரச்சனைகள், தனிநபர்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்காகவும் நான் வேண்டுவேன். அவற்றையும் உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் என்னுடைய வாட்ஸ்அப் எண் 9382689894க்கு அனுப்பி வைக்கவும். மேலும் இந்த கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், வேறு எந்த வகையாவது மரணம் அடைந்தவர்கள் எல்லோரும் மோட்சம் பெற விரும்பினால் மோட்ச தீபம் ஏற்றும் போது அவருடைய பெயர், ஊர் விவரங்களையும் நான் நினைத்து கொள்வேன். அதற்காக மரணமடைந்தவர்கள் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இருந்தால் அவருடைய பெயர், அவருடைய மரணமடையும் போது அவருடைய வயது மற்றும் தற்போது நீங்கள் இருக்கும் ஊர், உங்களுடைய பெயர் விவரங்களை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும். என்னுடைய வாட்ஸ்அப் எண் 9382689894. நன்றி, வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய Siddharssecrets YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
இங்கு சித்தர்களின் அருள் சக்தி பாதுகாத்து ரட்சிக்கிறது. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். சித்தர்கள் அருள் உண்டாகட்டும். சர்வகாரிய சித்தி, சகல ஐஸ்வர்ய சௌபாக்கிய ஹோம திரவிய 250 அரிய வகை மூலிகைப்படி. Aroma therapy, Siddha science.
சர்வகாரிய சித்தி சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். புரட்டாசி மாதம் அமாவாசை ஆங்கில தேதி 16 அக்டோபர் மாதம் 2020 அதிகாலை சுமார் 4 மணி அளவில் துவங்கி அன்று பகல் முழுவதும் தொடர்ந்து நள்ளிரவு தாண்டி, அதாவது 17ஆம் தேதி நள்ளிரவு தாண்டி 2 மணி அளவில், நள்ளிரவு 2 மணி அளவில், விடிய காலைக்கு 2 மணி நேரம் இருக்கிற அளவில் மொத்தம் 22 மணி நேரமே உள்ளது இந்த அமாவாசை. பொதுவாக அமாவாசை 24 மணி நேரம் 60 நாழிகைகள் இருக்கும். இந்த அமாவாசை சற்று நேரம் குறைவாக இருக்கிறது. இருப்பினும் இது விசேஷமான அமாவாசை தினமாகும். இதில் என்ன விசேஷம்னா, இது அதிகாலை நேரத்தில் ஆரம்பிக்கிறதுனால பொதுவாக அதிகாலையில் தியானம், யோகம், தவம் பண்ணுறவங்களுக்கு இது கூடுதல் சிறப்பு. அப்புறம் இந்த அமாவாசை துவங்கிறதுக்கு முன்னாடி சோடச கலை என்பதும் அதிகாலையிலேயே இருப்பதனால ரொம்பவும் அது சக்தியுடைய பிரார்த்தனைகளை 100% நிறைவேற்றக்கூடிய ஒரு அமாவாசையாகும். முகூர்த்தத்தை தவற விடாமல் நாளைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம் ரொம்பவும் சிறப்பு, 100% அதிக பலன் தரக்கூடியது. கண்டிப்பாக அன்னதானம் நாளைக்கு பகல் 12 மணிக்கு முன்னாடி செய்யுங்க. அமாவாசையில் அதாவது 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 11:30 முதல் பகல் 12:07 வரை சரியான பஞ்சாங்கப்படி அபிஜித் நேரம் உள்ளது. இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் அன்னதானம் செய்வது மிக சிறப்பு. இதை நம்ம தினசரி பல நேரங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அபிஜித் நேரன்றது முகூர்த்த பஞ்சாங்கப்படி சில நேரங்களில் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் இந்த நாளில் அமாவாசையில் உங்களுக்கு சிறப்பாக 11:30லேருந்து காலையில் பகல் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அக்டோபர் மாதம் 2020 பகல் 11:30 முதல் பகல் 12:07 வரை, அதாவது கிட்டத்தட்ட 37 நிமிடங்கள் மட்டும் அபிஜித் முகூர்த்தம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் தவம் செஞ்சு அன்னதானம் கண்டிப்பாக செய்யணும். அந்த நேரத்தில் அதுக்கு தாமதமாக செய்யக்கூடாது. பித்ருக்களுக்கு மோட்சம் தரக்கூடியது. இந்த கொரோனா வைரஸ்னால் மரணம் அடைந்தவர்கள், அகால மரணம் அடைந்தவர்கள், நம்முடைய நாட்டை காக்கிற இராணுவத்தினர், உண்மையாகவே பணியில் இருக்கும்போது சிறப்பாக பணியாற்றி காவல்துறையில் உயிரிழந்த சேவை மனப்பான்மையுடைய வீரர்கள், பல்வேறு தியாகிகள், நல்லோர்கள், பல்வேறு தன்னார்வலர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே யாரெல்லாம் எப்படி மரணம் அடைந்தார்களோ அவர்களுக்கு இன்று முக்கியமான நாள், மோட்ச தீபம் ஏற்ற வேண்டிய நாள். மோட்ச தீபம் என்ற நிலையில் சித்தர்கள் அருளால் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தவர்கள் மற்றும் பல்வேறு வகையாய் மரணம் அடைந்தவர்கள், உலக நன்மைக்காக சமாதானத்திற்காக தன்னார்வ தொண்டர்கள், சேவை மனப்பான்மையுடையவர்கள், நல்லோர்கள் அனைவரும் மோட்சம் பெறுவதற்கு, சித்தி நிலை அடைவதற்கு, சித்தர்கள் அருள் பெறுவதற்கு நாளைக்கு நம்முடைய வடபழனி சித்தர்கள் தவயோக மனோசக்தி நிலையத்தில் மாலை 6 மணி அளவில் மோட்ச தீபம் ஏற்றப்படும். இதற்காக விருப்பமுடையவர்கள் தங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் அவர்கள் மரணம் அடைந்த தேதி மற்றும் அப்போதைய அவர்களுடைய வயது, பெயர், விவரம் இவற்றை நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கவும்.
அருட்பெருஞ்சோதி.
அதே மாதிரி அமாவாசை முடியும் போது நள்ளிரவு 2 மணி நேரத்தில் முடிகிறதுனால அதுக்கு பிறகும் இருக்கக்கூடிய மறுநாள் 17ஆம் தேதி அதிகாலையிலையும் நீங்கள் செய்யக்கூடிய தவம், யோகம், தியானம், பிரார்த்தனை எல்லாமே 100% அந்த அமாவாசையினுடைய பவர் அப்படியே அந்த சக்தி இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு உடைய சிறப்பு அமாவாசை ஆகும்.